Tamil அன்பர்கள் அனைவருக்கும், கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சுதந்திர தின வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் வியாழக்கிழமை பொதுவான கோச்சார ரீதியான அடிப்படையில் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோக பணிகள் மட்டுமல்லாம உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் எப்படி இருக்குங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதிய அன்பர்கள் கன்னி டுடே ராசிபலன் சேனலுக்கு இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் நமது சேனல் வளர்ச்சிக்காக நம்ம ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று வந்து உருவாக்கி இருக்கிறோங்க. ஏன்னா நிதி நெருக்கடி அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால நேயர்களாகிய உங்களுடைய ஆதரவையும் நாங்கள் வேண்டுகிறோம். அதனால ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் உருவாக்கியிருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த ஜிபே யூபிஐ நம்பருக்கு நீங்கள் எந்த விதமான யூபிஐ ஆப் மூலமாகவும் நீங்கள் உங்களால் முடிந்த தொகை, சிறு தொகையாக இருந்தாலும் அதை செலுத்தி அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு நமது கன்னிராசி அன்பர்களுக்கான வியாழக்கிழமை rasi palangal எப்படியெல்லாம் அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கான உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் பாரத திருநாட்டின் சுதந்திர தினமாகவும் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. எனவே எல் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது கன்னிராசி அன்பர்களுக்கான கிரக நிலைகளை முதல்ல பார்க்கலாம். ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. காலை பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடத்துக்கு பிறகு ராசிக்கு நான்காம் இடத்துக்கு நகர்ந்து விடுகிறார். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் தவிர பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான ஒரு நேரம் வந்திருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள்லாம் உங்கள் தொழிலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சிகரமாக கொண்டு செல்ல முடியும். அதற்கான நல்ல நேரம் இப்போ அமைந்திருக்கிறதுனால நீங்க தொழில் சம்பந்தமான விரிவாக்கம் சம்பந்தமான அனைத்து விதமான பணிகளையும் இப்போ நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதுல அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ், மந்த நிலை அதெல்லாமே நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. உங்க வீட்டுல நல்ல இனிமையான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பொருளாதாரத்துல கணிசமான வளர்ச்சி இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிக்க முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகிறதுனால உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிங்கிறது கணிசமான அளவுக்கு இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல பெருமையான செய்திகள், உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல கெத்தான நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக சில பெருமையான செய்திகள் வந்து சேரும்.
ஏற்கனவே அரைகுறையா நின்ற கட்டிட பணிகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதை தொடர்ந்து நீங்க நடத்த முடியும். அந்த கட்டிட பணிகளை தொடர்ந்து நீங்க செய்து விரைவிலேயே முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதற்கான நேரம் வந்துள்ளது. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களை உங்க உத்தியோகத்தை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணத்தை வந்து மனதுல உறுதியமாக்கி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. அது நீங்க உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்க முடிவு பண்ணலாம். தாராளமாக அது கொண்ட சந்தர்ப்பங்களுக்கு வந்தால் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய பர்சனலான சில செயல்பாடுகளில் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக ஈடுபட வேண்டும். எதிலுமே அலட்சியம் காட்டக்கூடாது. வெளியூர் சம்பந்தமான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைக்குங்கிறதுனால பயணங்களை இன்றைய தினம் நீங்க தவிர்க்க வேண்டாம். உங்களுடைய பர்சனலான விஷயங்கள்லாம் நீங்க வந்து யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கவும் கூடாதுங்க. எந்த விதமான சீக்ரெட்டாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க மனசுலயே வச்சுக்கோங்க. நமக்கு நெருக்கமானவர் தானே, இவர்கிட்ட சொன்னா என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணிடாதீங்க. அதை மட்டும் செய்யாம இருந்தா இன்னைக்கு நல்லதுங்க. புதிய புதிய ஐடியாக்கள், புதிய சிந்தனை வளம் பெறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. எனவே ஐடியாக்கள் கூடும். உங்களுக்கு வாசனை திரவியங்கள், சென்ட் மாதிரியான பொருட்கள் மீது அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசாக ஃபோர் வீலர் அல்லது டூ வீலர் வாங்குவது தொடர்பான ஐடியாக்களும் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருக்குங்க. அந்த எல்லா போட்டிகளையும் நீங்கள் சிறப்பாக சமாளித்து உங்களால் வந்து திறம்பட செயல்பட முடியும். அதற்கு நேர மேலாண்மையுடன் செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. இயல்பாகவே நல்ல அன்போட நல்ல ஒரு கருணையோட நீங்க நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது மனம் கவர்ந்த காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் வேற லெவல்ல தித்திப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி தரும். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. சில முக்கியமான நபர்கள், அது உங்க தெரிந்தவர்களாக இருக்கலாம், நீண்ட நாளைய நண்பர்களாக கூட இருக்கலாம், அல்லது புதிய நபர்களாக கூட இருக்கலாம். ஏதாவது முக்கியமான ஒரு நபர்கள், வாழ்க்கையில சக்சஸ் பண்ணக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் பேசும்போது நீங்க கண்களையும் காதுகளையும் கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்க திறந்து வைத்துக்கொண்டு விழிப்புணர்வுடன் நல்ல லிசனிங் ஸ்கில் அதை நீங்க அப்ளை பண்ணி நீங்க உன்னிப்பாக கவனித்து கேட்கணுங்க. ஏன்னா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இருந்து சில முக்கியமான விஷயங்கள், உங்க வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய, உங்க வாழ்க்கையை திசை மாற்றக்கூடிய சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புரிய வரலாம். ஸோ மற்றவங்க கூட பேசும்போது கவனமாக அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத நீங்க காது கொடுத்து கேட்கணும். உங்களுக்கான டவுட்ஸையும் அப்பப்போ கிளியர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஸோ ரொம்ப அலர்ட்டாக இருந்து கண்களையும் காதுகளையும் நல்லா ஓப்பனாக வைத்து நீங்க லிசனிங் ஸ்கில்லோட மற்றவங்கள இருந்து பேசக்கூடிய வார்த்தைகளை நீங்க கேட்கும்போது நல்ல யோசனைகள் உங்களுக்கு புதிதாக கிடைக்குங்க. இன்றைய தினம் முக்கியமான வேலைகள் காரணமாக நீங்கள் காதலருடனான ஓய்வு நேரத்தையும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தையும் உருவாக்க முடியாமல் போகலாம். அதனால திட்டமிட்டு முடிந்த அளவுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. ஏற்கனவே பெண்டிங்காக ரொம்ப நாளாக இழுபறியா இருக்கக்கூடிய தாமதப்பட்ட பண வரவுகளை இன்னைக்கு வசூல் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணா தாராளமாக அது குறித்த விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. உங்க வேலைகள் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அதனால நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் குறையலாம். இல்லைன்னா கொஞ்சம் டயர்ட்னஸ் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷனான மனநிலையை கொண்டு வந்து தருவாங்க. ஸோ நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அதுக்காக வந்து ஓய்வு நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கிறேன் அப்படின்றதுக்காக நீங்க வந்து நண்பர்கள் கூட வந்து நீங்க அதிகமான நேரத்தை அரட்டை அடிச்சு வீணாக்க கூடாதுங்க. அதையும் நீங்க கொஞ்சம் கரெக்டாக கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு நேரத்தையும் பிளான் பண்ணி பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் சில முக்கியமான நல்ல ஆர்வமான சில நபர்களை சந்திப்பீங்க. அவரை பார்க்கும்போது இன்னும் சில விஷயங்களை விட்டு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நபர்களை மீட் பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
சிறந்த ஒரு நாள். இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கன்னிராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதற்கு நீங்கள் வெளியூர் சம்பந்தமான பயணங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகுங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதில் புதுவிதமான ஐடியாக்கள் நிறைய உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய தனிப்பட்ட சீக்கிரட்டை யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கூடாதுங்க. வாசனை திரவியங்கள், சென்ட் மாதிரியான பொருட்கள் மீது இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வாசனை திரவியங்கள் சம்பந்தமான தொழில் ஆரம்பிக்கலாம், அல்லது அது குறித்த விஷயங்களுக்காக நீங்க அதாவது முதலீடு பண்றது அந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஏன்னா அந்த மாதிரியான வாசனை திரவியங்கள் மீதான ஈர்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய போட்டிகளை நீங்க சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஏன்னா எது எடுத்தாலும் போட்டியாக தான் இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட செயல்பாடுகள் எல்லாத்தையுமே ஒரு பிளான் பண்ணி ஆர்கனைஸ்டாக பண்ணீங்கன்னா, கவனமாக பண்ணீங்கன்னா இன்னைக்கு இன்னும் சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. புதுசாக டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் வாங்குறதுக்கான ஐடியாக்கள் மனதில் உதயமாகும். அது குறித்த முயற்சிகளை கூட நீங்கள் மேற்கொள்ளலாங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. ஏன்னா எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. அது எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கவும், மேலும் உங்களுடனான கலந்துரையாடலை மேம்படுத்திக் கொள்ளவும் நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். ஸோ அனைவருமே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திராத புதியவர்கள் எப்பொழுது இணைந்து கொண்டீங்கன்னா புதிய வீடியோக்களை, புதிய ராசி பலன்களை உங்கள் மொபைல் தேடி நீங்கள் கிடைக்க பெறுவீங்க நண்பர்களே. மேலும் நமது ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் வந்து நிதி நெருக்கடி காரணமாக நம்ம உருவாக்கியுள்ளோம். ஸோ அதை தீர்வதற்காக நீங்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த யூபிஐ நம்பருக்கு I double two zero two five triple zero five இந்த யூபிஐ நம்பருக்கு நீங்கள் யூபிஐ மூலமாக, ஆப் மூலமாக, எந்த ஆப் மூலமாக பேமெண்ட் பேமெண்ட் பண்ணலாங்க. சிறிய அமௌண்ட் முதல் கொண்டு பத்து ரூபானாலும் சரிங்க, உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்தீங்கன்னா உங்களுக்கான விவரங்களை வந்து நாங்கள் டேரெக்டாக நமது வீடியோக்களை நாங்கள் வெளியிடுவோம். எவ்வளோ வசூலாக இருக்குது அந்த மாதிரி டீட்டெயில்களை வெளிப்படையாக வெளியிட நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். ஸோ அனைவருமே அதில் கலந்து கொள்ளும்படி அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமது கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Thursday.